தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமது செல்வம். பயிரை வளர்த்தால் பலனாகும், அது உயிரை காக்கும் உணவாகும். வெயிலே நமக்கு துணையாகும், இந்த வேர்வைகள் எல்லாம் விதையாகும். தினம் வேலையுண்டு, குலமானம் உண்டு, வருங்காலம் உண்டு, அதை நம்பிடுவோம். செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமது செல்வம். சாமிக்கு தெரியும், பூமிக்கு தெரியும் ஏழைகள் நிலைமை. அந்த சாமி மறந்தாலும் பூமி தந்திடும் தகுந்த பலனை. இதை பாடி பாடி விளையாடி ஆடி பல கோடி கோடி முறை கும்பிடுவோம். செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமது செல்வம். காயும் ஒரு நாள் கனியாகும், நம் கனவும் ஒரு நாள் நினைவாகும். காயும் கனியும் விளையாகும், நம் கனவும் நினைவும் நிலையாகும். உடல் வாடினாலும் பசி மீறினாலும் வழி மாறிடாமலே வாழ்ந்திடுவோம். செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமது செல்வம்.
அருமையான யோகா நடனத்தை வழங்கி வழங்கியவர்கள் திருமதி வதனி விஜயன், திருமதி இந்திரா குணசிங்கம், திருமதி பத்மா குணதாசன், திருமதி தனலட்சுமி குமாரவேலு, திருமதி சவுந்தலா. நடனம் என்று சொல்லி அதே நேரம் யோக யோகா பயிற்சியையும் செய்து போட்டார்கள் இந்த நேரத்தில்.
ஐயா முன்னுக்கு வர சொல்லுங்க. லைன்ல நில்லுங்க, லைன்ல நில்லுங்கம்மா. படமெடுக்க ஒரு ஆள் பின்னால் ஒரு ஆள் நின்று.
இங்க பாரு.
அருமையான நடனத்தை தந்தவர்கள் யாருமல்ல, செ- செல்வ விநாயகர் ஆலய மூத்தோர் நிலையத்தினர். பங்கு பெற்றிருந்தவர்கள் வதனி விஜயன், திருமதி இந்திரா குணசிங்கம், திருமதி பத்மா குணதாசன், திருமதி தனலட்சுமி குமாரவேலு, திருமதி சகுந்தலா. நொறியாழ்கை செய்திருந்தவர் திருமதி சரோஜா கனகசபேசன் அவர்கள். இவர்களை கௌரவிப்பதற்காக அஹ், சைவ முன்னேற்ற சங்கத்தின் பாடசாலை செயலாளர் திருமதி சரோஜினி சந்திரகோபாலை அன்போடு அழைக்கின்றோம். தயவு செய்து உங்களுடைய பலத்த கரகோஷம். திருமதி
இங்க பாருங்க.
அன்பார்ந்த அறிவிப்பு ஒன்று, ரஃபல் டிக்கெட்ஸ் விற்பனையாகிக் கொண்டிருக்கின்றது. இதை வாங்குவதன் மூலம் நீங்கள்.